உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்பொழுதும் போற்றுவோம்.
உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்பொழுதும் போற்றுவோம்.
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராய் செயல்படுவேன்.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராய் செயல்படுவேன்.
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு தவெக சார்பில் தூய்மை பணியாளர்களை சந்தன மாலை சால்வை அணிவித்து பரிசு வழங்கி கௌரவிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் 63வது வட்ட கழக சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி J. Kumaran, N. Kumaran, V. Harish ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட செயலாளர் கிள்ளி சரத்குமார், அருண், பகுதி செயலாளர்கள் தினேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளருக்கு சந்தன மாலை சால்வை அணிவித்து சமையல் செய்வதற்கான மின்சாதன அடுப்புகள் வழங்கினர். அதேபோல் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை, 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு சால்வை மற்றும் சந்தன மாலை அணிவித்து கௌரவிப்பு, சாலையோர வியாபாரிகளுக்கு கொடைகள், இஸ்திரி பெட்டி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் என 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் தவெக சார்பில் வழங்கினர். இதில் ஏராளமான தவெக நிர்வாகிகள், கிழக்கு தாம்பரம் 63வது வட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், தூய்மை பணியாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எதுவுமே எதிர்பார்க்காமல் எங்கள் தலைவர் அவர்கள் எங்களை அவ்வளோ சிறப்பாக வழி நடத்தி இதற்கு முன் பணம் வைத்திருக்கிறவர்கள் கூட ஒரு ரூபாய் எடுத்து செலவு செய்யணும்னா யோசிப்பாங்க. ஆனால் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கூலி தொழிலாளி, எல்லாருமே ஒவ்வொரு வேலைக்கு போறோம். அன்னிலிருந்து இனி வரைக்கும் ஒரு 500 ரூபாய் வருது அப்படின்னா அதுல இருந்து ஒரு 300 ரூபாய் எடுத்து மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய நபர்கள் தான் இத்தனை நபர்கள். அதனால தான் இவங்க பேர் எல்லாமே இந்த இடத்துல நான் படித்தேன். ஒரு மாபெரும் நலத்திட்ட உதவிகளை இதே தெருவில் ஏற்பாடு செஞ்சு அன்னைக்குமே தள்ளு வண்டி கொடுத்தாரு, இஸ்திரி பெட்டி கொடுத்தாரு, அயன் பண்ற தொழிலாளர்களுக்கான வண்டி கொடுத்தாரு, ஆட்டோக்காரங்களுக்கு காக்கி சட்டை கொடுத்தாரு, சாப்பாடு போட்டாரு. அது இல்லாமல் வெள்ளத்தில் பாதிக்கும் போது இந்த ஏரியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்திருந்தோம். இங்கே பொதுச் செயலாளரும் வந்திருந்தாரு. ஒரு வண்டியில் தள்ளிக்கிட்டு எல்லாருக்கும் அரிசி, மல்லிகை பொருட்கள், காய்கறி போன்றவற்றை தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு 2 மாதம் முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு இஸ்திரி கடை இருக்கு. அந்த அம்மா வந்து ஆல்ரெடி நாங்கள் தான் அவங்களுக்கு வண்டியும் கொடுத்துருந்தோம். திருப்பியும் அவங்களோட வண்டி பழுதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு திருப்பியும் ஒரு வண்டியை அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கான ஒரு இஸ்திரி பெட்டியும் கொடுத்து இந்த மாதிரியான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடர்ச்சியாக வந்து 63வது வட்டத்தை சார்ந்த நம்ம குமரண்ணனும் ஜெயக்குமாரன், ஹரிஷ், அவர் மணியண்ணன், இந்த மாதிரி போன்றவற்றை நிறைய பேர்கள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் நல்லதை செய்யுங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்கன்னு சொல்லி எதுவுமே எதிர்பார்க்காம நாங்கள் இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறது தான். இன்னைக்குமே நாங்கள் ஒரு ரூபா கொடுக்கல, தலைமையில இருந்துலாம் இல்லை, அண்ணனோட அவங்களோட டீமோட சொந்த செலவில் ஏற்பாடு பண்ணது தான் குக்கர், இண்டக்ஷன் ஸ்டவ், இஸ்திரி பெட்டி, இந்த தள்ளு வண்டி. இதுக்கப்புறமா இன்னும் நிறைய ப்ரோக்ராம் என்கிட்ட டேட் கேட்டுன்னு இருக்காரு. இதுக்கப்புறம் நான் இதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னா அதை நான் இப்போ சொன்னால் நல்லா இருக்காது. அந்த விஷயத்தை சாதிச்சு இந்த ஊர் மக்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்க போகிறேன். இங்கே கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, இவங்களுக்கான தேவைகளை நான் கட்டாயம் பூர்த்தி செய்ய போகிறேன். அவங்களுக்கான தொழிலும் இல்லை, அவங்களுக்கான தொழிலையும் நான் உருவாக்கி கொடுக்க போகிறேன். சிறு தொழில் அவங்களால கஷ்டப்படுற ஆளுங்க மக்களுக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு நல்ல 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 உள்ளம் கொண்ட இவங்களை வாழ்த்துறதுல நான் இந்த அன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. வெற்றி கழகம்ன்றது உருவாகிறதுக்கு முன்னாடியே ஒரு சர்க்கார் அமைச்சிட்டு தான் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளேயே எங்கள் தளபதி எங்களை உருவாக்கி வச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு இடத்துல விலையில்லா விருந்தகம் இனி வரைக்கும் 33 மாவட்டத்தில் விலையில்லா விருந்தகம் வந்து காலையில் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு, மதியானமும் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே நம்ம கிழக்கு தாம்பரத்திலேயே பல இடத்துல பல வார்டில் ரொட்டிப்பால் முட்டை திட்டம் சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பண்ணின்னு இருக்கோங்க. இப்போ பக்கத்தில் இருக்க அண்ணன் வார்டு தினேஷ் அண்ணன் இருக்காரு, அவர் கிழக்கு தாம்பரம் பகுதி, அவர் வார்டில் இனி வரைக்கும் ஏழை எளிய குழந்தைகள் கிட்டத்தட்ட ஒரு சுமார் 150 பேர்கிட்ட ரொட்டிப்பால் முட்டை திட்டம் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எல்லா குழந்தைங்களும் வந்து அங்கே வாங்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டம் நிறைய இடத்துல எங்கள் வார்டில் சேல் ஆகுது. அது இல்லாமல் இலவச பயிலகம் நடத்துகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கு தாம்பரம் பகுதி ஒரு பிரவீன் அண்ணா இருக்கா போல, அவர் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஸ்டூடெண்ட்ஸு இலவசமாக 2 வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க. பயிலகம்னு ஒன்று நடந்துட்டு இருக்கு, நூலகம், இந்த மாதிரியான பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் எங்களால் முடிஞ்சது. அவங்களுக்கான ஒரு பட்டா இடம் இருந்ததுன்னா, அவங்களுக்கான வீடு ரொம்ப கஷ்டப்படுற வீடாக இருந்தால் நாங்கள் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். சட்ட ஆலோசனை மையம் அப்படின்னு அமைச்சு நிறைய இடத்துல அட்வொகேட்ஸை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான பல்வேறு திட்டங்கள்லாம் நாங்கள் மக்கள் இயக்கமாகவே இருக்கும்போது ஆரம்பித்து இனி வரைக்கும் அந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கோம். நாங்கள் எதுவுமே இல்லாமல் இவ்வளோ விஷயத்த செய்கிறோன்னா, நாளைக்கு 2026இல் தளபதி அவர்களுக்கு ஆட்சி அமைஞ்சதுன்னா, இதெல்லாம் நாங்கள் எங்களோட சொந்த பைசால செய்யும்போது, அப்போ அவரோட ஆட்சி அமையும் போது இங்கே இருக்கிற மக்களுக்கு இன்னும் எவ்வளோ செய்வோன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த தலைவங்க பீக்கில் உச்சத்தில் இருக்கும்போது அவரோட ஊதியத்தை உதறி தள்ளிட்டு 200 கோடி ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறாரு. ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபா பிஸ்னஸ் செய்கிற ஒரு இண்டஸ்ட்ரி. அதில் பல ஏழை தொழிலாளர்கள் இல்லாமல் நிறைய பேர் ஆர்டிஸ்ட்லேருந்து எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவர் உச்சத்தில் இருக்கும்போது இந்த மக்களுக்காக எனக்கு பணம் வேணாம், நான் போதும் சம்பாதிச்சதெல்லாம், இந்த மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த திராவிட அரசு வந்து இந்த மக்களை வந்து வஞ்சிக்கிறதையும், இங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாததையும், நான் எந்த இடம் கண்டாலும் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல போராட்டம் போராட்டம் போராட்டம், இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா திராவிட அரசும் வந்து எல்லாரையும் மக்களை ஏமாத்திட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் வந்து நம்ம வந்து இறங்கலைன்னா நல்லா இருக்காது. இந்த மக்கள் இவ்வளோ நம்ம செஞ்சாங்க, நான் இப்படி நல்லா இருக்கேன்னா இதுக்கு காரணம் ஃபுல்லாகவே மக்கள் தான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம இதுதான் சரியான டைமு, நம்ம இதை திருப்பி அவங்களுக்கு எல்லாமே செஞ்சாகணுன்ற ஒரு தலைவன் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு உங்களுக்காக மட்டுமே, உங்களோட நலனுக்காக மட்டுமே வந்திருக்காரு. இந்த நாட்டின் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தலைவர் வருவாரான்றதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கவே முடியாது. இதுதான் இந்த மக்களின் கடைசி நம்பிக்கையும் கூட. இவரை தாண்டி இதுக்கப்புறம் புதுசா இந்த மாற்றம் நீங்க விட்டுட்டீங்கன்னா, இதை தாண்டி புதுசா ஒரு தலைவர் உருவாவார்னா நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட அவரோட வளர்ப்புல வளர்ந்த அந்த பசங்க எல்லாம் அணிலிருந்து இனி வரைக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராங்களே, இதுக்கப்புறம் அவங்க கிட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா இன்னும் எவ்வளோ செய்வாங்க? நம்ம உரிமையோட போய் அவங்களோட நிக்கலாமே. அண்ணன் தம்பி அப்படின்ற ஒரு உறவுல, அக்கா தங்கன்ற உறவுல எல்லாருமே இங்க ஒன்றா ஒரே ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் அவங்க உரிமையை தேவைன்னா வந்து கேட்கலாமே. அதை செஞ்சு கொடுக்க முடியுன்ற ஒரு இடத்துல இருந்தால் நாங்கள் கட்டாயம் இந்த மக்களுக்கு எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுப்போங்க.